அப்பா ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 4.5 வருஷத்துல அவர் அறிவிச்ச திட்டங்களும் அதோட பயன்களும் என்னென்னு தெரியுமா?
வேண்டாம் அப்படின்னா கேட்க போறீங்க, நிறைய சொல்லுங்க.
மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவிச்சாரு. அது பாதி பேருக்கு கொடுத்தாங்க, பாதி பேருக்கு கொடுக்கல. அது அறகுறையா இருக்கு. காலை உணவு திட்டம் அறிவிச்சாரு. அது சரியான தரத்துல இல்லாததுனால குழந்தைங்களாம் அதை சாப்பிட்டுட்டு வாந்தி பேதி மயக்கம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அதுவும் அறகுறை. மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டம் அறிவிச்சாங்க. இந்த திட்டம் அறிவிச்சதுல இருந்து மகளிருக்கு உண்டான மரியாதையே போச்சு. யாரும் மதிக்கிறதே கிடையாது. பஸ் நிப்பாட்டுறதும் கிடையாது. அதுவும் அறகுறை. அடுத்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. அதுக்கு எழுதி கொடுத்த மனு எல்லாம் ஆத்துல மிதந்துட்டு கிடக்கு. அதுவும் அறகுறை. உடல் நலத்தை பாதுகாக்கலாம்னு அரசு மருத்துவமனைக்கு போனா உடல் நலத்துக்கு பாதிப்பே அரசு மருத்துவமனையில இருந்தா நமக்கு வருது. ஏன்னா அந்த நிலைமையில இருக்கு இன்னைக்கு அரசு மருத்துவமனைகள். இந்த மாதிரி இன்னும் பல திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. இந்த எல்லா திட்டங்களும் இதே நிலைமையில அறகுறையா தான் இருக்கு.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
சென்னையில டிவிகே சார்பா அன்னதானம் போட்டிருக்காங்க. தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அங்க போய் பிரச்சனை பண்ணியிருக்காரு. 41 உயிரை காவு வாங்கிட்டு நீங்க அன்னதானம் போடுறீங்களா அப்படின்னு அங்க அன்னதானம் போட டிவிகே மெம்பர் கிட்ட சண்டை போட்டிருக்காரு. கரூர்ல ஏற்பட்ட சம்பவத்துக்கு நீங்க டிவிக்கு அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறாளு, நீங்க இதே கேள்வியை நீங்க நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர்ட்டையும் கேட்டிருக்கணும். சென்னையில ஏர் ஷோ நடத்தும் போது பல பேர் இறந்தாங்க. இதே கேள்வியை நீங்க அவங்கள்ட்டையும் போய் அங்கே கேட்டிருக்கணும். அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில 60க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. இது அப்பாவோட ஆட்சியில நடந்ததுதான். அப்ப இந்த 60 கொலைகளுக்கும் அப்பா தானே காரணம். நீங்க ஏன் அப்பாவை பார்த்து இந்த கேள்வி கேட்கல? இந்த மாதிரி இந்த அப்பாவோட திராவிட மாடல் ஆட்சியில பல கொலைகள் நடந்திருக்கு. ஆனா அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் யார் தெரியும்ல.
அடிமையெல்லாம் சாதாரண அடிமைகள் இல்ல, கொத்தடிமைகள்.
கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமை.
போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாம என் கூட நாளைக்கு வரீங்களா அலுவலகத்துக்கு?
தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே கொலையும் கொள்ளையுமா இருக்கு. 12வது படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை அசால்ட்டா குத்தி போட்டுட்டு போறான். ஆனா இந்த லட்சணத்துல நம்ம முதல்வர் என்னோட போட்டோ ஷூட் எடுக்கணுமா, வாங்க வந்து எடுத்துக்கோங்கன்றாரு. இவரோட ஆட்சி எந்த லட்சணத்துல செயல்பட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்றது தெரியுதா? சமூக நீதி சமத்துவம் அப்படின்னு பேசக்கூடிய இந்த ஆட்சியில உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? தூய்மை பணியாளர்கள் இன்னமும் போராடிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா போதை மாத்திரைகளை வித்திருக்காங்க. இந்த 7 மாசத்துல மட்டும் நம்ம சென்னையில 700 கஞ்சா வழக்கு பதிவாயிருக்கு. நம்ம சென்னையில மட்டும். போதைப் பொருள் இல்லா தமிழகமா நம்ம தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்ன நம்ம முதல்வர் இன்னைக்கு போதைப் பொருளுக்கு மிக அடித்தளமா இருக்கு நம்ம தமிழ்நாடு. எங்கே திரும்பினாலும் கஞ்சாவும் போதை மாத்திரையும் அதிகமா புழக்கத்துல இருக்கு. அப்பாவோட மதுபான கடைகளும் 24 மணி நேரமும் ஓப்பன்லேயே இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க வந்து தமிழ்நாட்டை போதைப் பொருள் இல்லா தமிழகமா உருவாக்க போறாங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு உயிரோட வீடு திரும்புவாங்களா அப்படின்றதே சந்தேகமா தான் இருக்கு. தமிழ்நாட்டுல 24 மணி நேரமும் மது விற்பனை நடக்குது. ஆனா இது காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்குது.
கஞ்சா இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நம்ம தமிழ்நாட்டுல புழக்கத்துல இருக்கு. இதுக்கு வந்து காலேஜ் படிக்கிற பசங்கள்ல இருந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க வரைக்கும் இந்த கஞ்சாவுக்கு அடிமையா இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பக்கத்துல சேரங்கோட்டை அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு 12வது படிக்கிற பொண்ணை லவ் அக்செப்ட் பண்ணலன்னு ஒருத்தன் கத்தியால குத்தி கொன்னு போட்டு போயிருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. முக்கியமா படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஆட்சியில 1% கூட பாதுகாப்பு கிடையாது. வீட்டில இருந்து வெளியில போற பொண்ணுங்க திரும்ப உயிரோட பாதுகாப்பா வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்றதே இந்த ஆட்சியில கேள்விக்குறியா தான் இருக்கு.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரோட மனைவிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளியிலே ஒரு பீரோல் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படியே இங்கே திரும்பி பார்த்தோம்னா தமிழ்நாட்டு போக்குவரத்து கழகம் சுங்கச்சாவடிக்கு 65 லட்சம் ரூபாய் பாக்கி இருக்கு கொடுக்க வேண்டிய காசு. சுங்கச்சாவடிக்கு பணம் கட்டாததுனால கவர்மெண்ட் பஸ்ஸை சிறப்பிடிச்சு பயணிகள் எல்லாம் இறக்கி விட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் கிடங்கு அமைச்சு கொடுக்காததுனால இன்னைக்கு அறுவடை பண்ண நெல் மூட்டைகள்லாம் மழையில நனைஞ்சு எல்லாம் சேதமடைஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் மழைநீர் பணிக்காக ஒதுக்கின இந்த 4000 கோடி ரூபாய் என்ன ஆச்சுனே தெரியல. அந்த பணியும் எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. நீங்க வெள்ளியில பீரோல் வாங்கி கொடுங்க, இல்ல தங்கத்துல பீரோல் வாங்கி கொடுங்க, எங்களுக்கு கவலையே இல்லை. அதே அக்கறையை உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள் மேலேயும் நீங்க காட்டியிருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதெல்லாம் யார் அப்பம் போட்டு காசு? ஒரு கிராமத்துல அடிப்படை வசதி இல்லாம ஒரு கிராமமே காலி பண்ணி போயிருச்சு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, சிவகங்கை மாவட்டத்துல உள்ள நாட்டாங்குடி அப்படின்ற ஒரு கிராமத்துல அடிப்படை வசதி இல்லாததுனால ஒரு கிராமமே ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க கேட்கலாம், அந்த பிரச்சனை கடந்த 10-15 வருஷமா இருக்கு, அதிமுக ஆட்சியில இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல அப்படின்னு. அவங்க பண்ணாததுனாலதான் மக்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தோம் இந்த 4.5 வருஷத்துல அந்த ஊருக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இந்த திராவிட மாடல் செஞ்சு கொடுக்காததுனால இன்னைக்கு ஒரு கிராமமே அந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த மாதிரி இன்னும் எத்தனை கிராமங்கள் அழிய போகுதோ.
I don't care.
இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இந்த பிங்க் ஆட்டோ நம்மளோட மகளிர் முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டரோட பேரை போட்டு இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. மகளிர் முன்னேற்றத்துக்காக அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டுட்டு இன்னைக்கு அந்த திட்டத்தை எல்லாம் திமுகவை சேர்ந்தவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள் மேல இவ்வளவு அக்கறை இருந்தா தமிழ்நாட்டில் உள்ள மதுபான கடைகள்லாம் மூடிட்டீங்கன்னா பெண்கள் ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. ஆனா அதை பண்ண மாட்டீங்க.
எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
பெண்களுக்கும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் நீங்க வந்து தமிழ்நாட்டுல சரியான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலே போதும், பெண்கள் அவங்களாவே முன்னேறிப்பாங்க. அதை விட்டுட்டு மகளிருக்காக அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கிட்டு அந்த திட்டத்தை திமுகவை சேர்ந்தவங்களே பயன்படுத்திக்கிட்டா அந்த திட்டம் எதுக்கு? இப்போ இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வர இருந்த ஒரு தொழிற்சாலை இன்னைக்கு வந்து அது ஆந்திர மாநிலத்துக்கு போயிருக்கு. அந்த கம்பெனி இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருந்தா அந்த கம்பெனினால ஒரு 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இன்னைக்கு அந்த 20,000 பேருக்கான வேலை வாய்ப்பு பறி போயிருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நிறைய இடங்களுக்கு வேகன்சி இருக்கு, இன்னும் ஆள் பற்றாக்குறை வேற இருக்கு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.